ஐயா எல்லாருக்கும் வணக்கங்க. நம்முடைய அப்பா செல்லப்பாப்பா இறந்துட்டாரு. அவர் சொர்க்க பதவி அடையணும்னு எங்க அசோக் நாடகம் மன்றத்துக்கு அரியது ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. எங்க சிற்றறிவு கேட்டின வரைக்கும் நாங்கள் நாடகம் நடத்தினோம். நாங்கள் நடத்தின நாடகம் உங்க மனசுக்கு பிடிச்சதா இருந்து சந்தோஷமா இருந்துச்சுங்களா?
நல்லா இருந்தது.
எதனா குறை இருந்துச்சுங்களா? என்னத்துக்கு வந்து நின்னுங்கிற? நாடகம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்ததுதான் சொன்னேன். நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
அப்படியா?
ஆமா, அங்கேயும் சொன்னேன், இங்கேயும் சொன்னேன்.
சரி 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 சரி. ஐயா
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
சொல்லி சொல்லாமா செல்வியம்மா, நீ தானே கேட்டிருந்த.
டேய், நல்லா இருந்ததுன்னா எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஏய் ஏய், மீண்டும் எங்களுக்கு அசோக் நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய நாடக அமைப்பாளர் யாருன்னு கேட்டா ஆரணி பழைய பஸ் நிலையம் அருகாமையில் இருக்கக்கூடிய டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். ரோஜா நாடகம் பண்ற ரோஜா நாடகம் பண்ற உரிமையாளர் வந்து ஆனந்த் ஐயா இருக்கிறார்ல, அவர்கிட்ட போனா எங்க கம்பெனியை ஒப்பந்தம் செய்யலாம். எங்க கம்பெனி போல நிறைய கம்பெனிங்க இருக்கு, உங்களுக்கு சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவாங்க.
உன் நம்பர் இருக்குது இல்லம்மா, எல்லாம் ரெண்டையும்.
எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதை விட சிறப்பான கதையோடு சந்திக்கிறோம்.